சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
வணக்கம் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் பிடாரி அம்மன் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். பிடாரி என்பவள் நம்முடைய ஆதி நாகர் குலத்தின், நம்முடைய பூர்வீக பெயரான நாகர் குலத்தின் ஆதி தாய் தெய்வம் பிடாரி. பிடாரி, பிடாரன் ஆகியோர் நாகர் குலத்தின் மூத்த ஆண் பெண் தெய்வங்களாகும். பிடாரி என்பவள் தாய் தெய்வமாக வழிபடுவதற்கு முன்பே வேட்டை தெய்வமாக, வேட்டை சமூகம், மனித வரலாற்றை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா, முதல்ல உணவு சேகரிப்பு காலம், அடுத்து வேட்டை சமூகம் வாழ்ந்த காலம், அதற்கு பின்பு வேளாண்மை, பிறகு தொழில் புரட்சி, இப்பொழுது தகவல் புரட்சி. ஆக இந்த வேட்டை சமுதாயத்தில் ஒரு பெண் தலைமை தாங்குவாள், அவளோடு பல ஆண்களும் பெண்களுமாக வேட்டைக்கு செல்வார்கள். இதுதான் வேட்டை சமூகம். அப்போ அந்த பெண் வந்து ஒரு யாருக்கும் அடங்குற ஒரு பெண்ணாக இருக்க மாட்டா. அவ தான் ஆட்சி செய்பவளாக, அதிகாரம் படைத்தவளாக இருப்பாள். அந்த அதிகார வர்க்கத்தின், அதாவது அந்த அதிகார பெண்மையின் வடிவமாக வணங்கப்பட்டவள் பிடாரி. அதுதான் அடங்கா பிடாரின்றாங்கல்ல, யாருக்குமே அடங்காதவங்கள அடங்கா பிடாரின்வாங்க. அது ஏன்னா பிடாரி என்பவள் ஒரு அதிகாரம் படைத்த பெண். அதற்கடுத்து வேளாண் சமூகம் உருவான சமயத்தில், அதாவது வேட்டையாடி களைத்து போய் மழை காலங்களில் வெயில் காலங்களில் உணவு கிடைக்காமல் தவித்த பிறகு மனித சமுதாயம் என்ன செய்கிறது என்றால், கொஞ்சம் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் தங்கி அங்கேயே குடிசை போட்டு அங்கே தரையில் பயிர் பண்படுத்தி பயிரிட்டு, பிறகு அந்த தாங்கள் பயிரிட்ட விளைச்சல் தனக்கே வர வேண்டும் என்பதற்காக அந்த நிலத்தை அப்படியே ஆக்கிரமித்து அதனை தன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக திருமணம் செய்து அந்த மனைவி தனக்கு மட்டுமே பிள்ளைகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு வரையறைக்குள் கொண்டு வந்து திருமணம், குடும்பம், பிள்ளை, சொத்து, நிலம், அதிகாரம், மன்னன், இவ்வாறு ஒரு பண்பாடும் நாகரிகமும் தோன்றியது மருத நிலத்தில் அல்லது ஆற்றங்கரை. அங்குதானே நாகரிகம் தோன்றியது என்கிறோம், ஆற்றங்கரை பகுதிகளில். இந்த ஆற்றங்கரை பகுதிகளில் குழந்தைகள் அதிகம் தேவைப்படும் போது மக்கள் தங்களுடைய வேட்டை தெய்வமான பிடாரியை கருக்காத்த அம்மனாக வழிபடத் தொடங்கினார்கள். குழந்தையை பாதுகாக்கும் தாயாக வழிபடத் தொடங்கினார்கள். அவள் கோபமான தெய்வம் என்பதால் அவளை வணங்காவிட்டால் தங்கள் குழந்தைகளை அழித்து விடுவாள் ஏன்னா அவ வேட்டை சமூகத்தினுடைய தெய்வம், வேட்டை சமூகத்தினுடைய ஒரு குழு தலைவி மாதிரி. அப்ப அந்த குழுவினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவள் என்ன செய்வா? விலங்குகளை தனக்கு ப உணவாகவும் அல்லது தனக்கு எதிரியாகவும் இருக்கக்கூடிய விலங்குகளை அடித்து கொல்வாள். அவள் ஒரு கொலை தேவதை. அதுபோல நாமும் அவளை வணங்காவிட்டால், அவளை போற்றி துதிக்காவிட்டால் அவள் நம்முடைய பிள்ளைகளை அழித்து விடுவாளோ என்ற அச்சம் காரணமாக வேளாண்குடி மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், பிடாரியை அச்சத்தின் காரணமாக தன்னுடைய பிள்ளைகளை காக்க வேண்டும் என்று வணங்கி வழிபட்டனர். இப்போ மலைப்பகுதியிலேயோ கடல் பகுதியிலேயோ பிடாரிக்கு கோயில்கள் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் நொய்யலாற்றங்கரையில் அல்லது திருநெல்வேலி பக்கத்தில், காவேரி பக்கத்தில், குறிப்பாக காவேரி நதி தீரத்தில், இந்த மாதிரி இடங்கள்லாம் திருச்சி, தஞ்சை, பட்டுக்கோட்டை, கொங்கு நாட்டு பகுதிகளில் நிறைய இடங்களில் பிடாரி வழிபடு தெய்வமாக இருக்கிறதை பார்க்கிறோம். அடுத்தது ஊருக்கு ஒரு பிடாரி ஏரிக்கு ஒரு அம் ஐயனார் என்ற பழமொழியும், அதன் பிறகு ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியதாம் என்ற பழமொழியும், அடங்கா பிடாரியை பிடாரியை பெண்டு வைத்து கொண்டது போல என்ற பழமொழியும் நமக்கு வழக்கில் இருக்கின்றன. இந்த ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியது என்பது பிடாரி தெய்வங்கள் ஊருக்கு ஊர் வைத்து வழிபடப்பட்டன. இப்போ ஊருக்கு ஒரு பிடாரி அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? ஊருக்கு ஊர், ஊர் என்றாலே அது வந்து மருத நிலத்தின் ஊர் தான். வேளாண்குடி மக்கள் வாழ்ந்த இடத்துக்கு பேர் தான் ஊர். அதனால தான் மருத நில தலைவனை தொல்காப்பியர் வந்து ஊரன் அப்படின்னு குறிப்பிடுறார். சங்க இலக்கியத்திலெல்லாம் ஊரன் என்று அழைக்கப்படுபவன் மருத நிலத்தலைவன். ஆற்றங்கரை நிலப்பகுதியின் தலைவன் ஊரன், மலைப்பகுதியின் தலைவன் நாடன், கடல் பகுதியின் தலைவன் சேர்ப்பன். அப்போ மகிழ்நன் என்ற ஒரு பெயரும் இருப்பதை காண்கிறோம். மகிழ்நன் என்பது அந்த பரத்த பரத்தமை ஒழுக்கம் அதெல்லாம் வரும்போது அந்த பேர் வருகிறது. அடுத்து இந்த மாதிரி பார்க்கும்போது ஊருக்கு ஊர் பிடாரி கோயில் இருந்திருக்கு. அப்போ ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டியது என்ற ஒரு சொலவடை விளங்கும் போது, வேறு ஊரிலிருந்து பிடாரியை கொண்டு வந்து வைத்து வழிபடும் போது அந்த பிடாரி வலுவான பிடாரியாக இருந்தால் அல்லது நல்ல வரமருளும் பிடாரியாக இருந்தால் இந்த ஊர் பிடாரியை வழிபடுகின்ற பழக்கம் நின்று போய்விடுகிறது. அப்ப என்ன ஆகுது? ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிருச்சு அப்படின்னு ஒரு பழமொழி வருது. ஆக இவங்க வந்து தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த சப்தகன்னி வழிபாடு இதோட சேர்ந்தது தான். அது அது வரும்போது நான் சொல்றேன். இந்த பிடாரி என்ற தனி தெய்வத்தை வைத்து வணங்கினர்.
அந்த பிடாரி என்பது நம்ம செர்பென்ட் கல்ட்டுன்னு சொல்கிற நாகதேவதை வழிபாட்டோடு தொடர்புடையது. நான் சொன்னேன், பிடாரி என்பவள் நாகர்குலத்தின் தாய் தெய்வம், தலைமை தெய்வம், அதிகாரம் படைத்த வேட்டை சமூகத்தின் தெய்வம். அதன் பிறகு வேளாண்குடியினர் அச்சத்தோடு வணங்கிய தெய்வம், தன்னுடைய மனித வளம் செழிக்க வேண்டும் என்பதற்காக வணங்கிய தெய்வம். இதற்கு அடுத்தபடியாக என்னென்ன பெயர்கள் அந்த பிடாரியை வழிபட்டாங்க அப்படின்னா, அரசி பிடாரி, மீனாட்சி பிடாரி, பிடாரி அம்மன், இப்படியெல்லாம் வழிபடுறாங்க. இதில் முக்கியமான ஒரு பிடாரி என்னன்னா முப்புடாதி. இந்த முப்புடாதி அம்மன் கதையில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஏழு பேர் எட்டு பேர் பிறந்தாங்க. அதில் மூன்றாவதாக பிறந்தவள் முப்பிடரி உடையவள், அதாவது மூணு பிடரி, மூணு தலை உடையவள், மூணு பிடரி உடையவள். இதெல்லாம் வந்து பிற்கால சேர்க்கை இந்த கதையெல்லாம். அப்புறம் வந்து முப்புறம் எரித்தவள், அது எங்கேருந்து வருது? முப்புறம் எரித்த சிவபெருமானை கொண்டு வந்து இங்கே இணைப்பது, முப்புறம் எரித்தவள்னு சொல்றது, இதெல்லாம் வந்து லேட்டர் டெவலப்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க.